வாங்க, வணக்கம். உங்கள் Naveen tex madurai. டோலா சில்கில் வந்திருக்குங்க. அருமையாக இருக்குது. பார்டரோடு வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். 550 free shipping Tamil Nadu Pondicherry. Catalogue model. ஒரு சாரிக்கு ஒரே டிசைன் ஒரே கலர் தான் வரும். அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குங்க. அருமையாக இருக்குது. பார்டர் வரும். கீழே மேலேயும் பார்டர் வரும். இல்லை, இது மேலே வருமா கீழே?
இது மேல் கீழ் பார்டர்.
இது கீழ் பார்டர். மேலே சின்னதாக வரும்.
மேல் பார்டர் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
மேலே கொஞ்சம் சின்னதாக வரும். ஆமாம்,
இது மேல் பார்டர், இது கீழ் பார்டர்.
ஆமாம், கீழ் பார்டர். இதோ கேட்லாக் பாருங்கள். 1156. இது கேட்டலாக்கோட நம்பர் 1156. கேட்லாக் மாடல் 1142. 1142 டிஜிட்டல் டோலா சில்க் பார்டரோட வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். 1142 அருமையாக இருக்கும். பார்டர் என்ன வருதோ அதுதான் ப்ளவுஸ் வரும். 1162. 1162 டோலா டிஜிட்டல் சில்க் சாரீஸ் 1162. 550 free shipping Tamil Nadu Pondicherry. 1162. 1109. 1109 சூப்பராக இருக்கும். அருமையாக இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டிஜிட்டல் டோலா சில்க்ஸ் 1109. இந்த கேட்டலாகோட நம்பர் 1109. ஒரு சாரிக்கு ஒரு கலர் தான் வரும். 1127. இந்த கேட்டலாகோட நம்பர் 1127. 1127 இந்த கேட்டலாகோட நம்பர் 1127. 550 free shipping Tamil Nadu Pondicherry. உங்கள் Naveen tex madurai. இந்த கேட்டலாகோட நம்பர் 1116. 1116 கேட்லாக் நம்பர் 1116. ஒரு சாரிக்கு ஒரு கலர் தான் வரும். இது கேட்லாக் மாடல். சூப்பராக இருக்கும். சாரி எல்லாம் அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். 550 ரூபாங்க. மேலே சின்ன பார்டர் வரும், கீழே பெரிய பார்டர் வரும். அருமையாக இருக்கும். Catalogue model 550 free shipping Tamil Nadu Pondicherry. 550 ரூபா. 1122 நம்பர் கேட்லாக் மாடல் 1122. சேலை சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டிஜிட்டல் டோலா சில்க் சூப்பராக இருக்குங்க. 1122. 1106. 1106.
1106 இது முந்தி. பார்டர் என்ன வருதோ அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். பார்டர், இந்த பார்டர் கலர் வந்து அதுதான் ப்ளவுஸ் வரும். டிஜிட்டல் டோலா சில்க் 550 free shipping Tamil Nadu Pondicherry. 1119, 1119 டிஜிட்டல் டோலா silks 550 free shipping Tamil Nadu Pondicherry. பார்டரோட வருதுங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷனை கூட கட்டிட்டு போகலாம். சாரீஸ் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுதான் கேட்லாக் 1119 கேட்லாக். இதோட நம்பர் 1119. 1151, 1151, 1151 கேட்லாக் மாடல். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். 1151 கேட்லாக் மாடல் 550 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. 1157 இதோட நம்பர் 1157 கேட்லாக் மாடல் டிஜிட்டல் டோலா சில்க். புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. தொடர்ந்து பாருங்கள் நம்முடைய சேனலை. புது புது வெரைட்டிஸாக டெய்லி போட்டுகிட்டே இருப்போம். 1153 இதோட நம்பர் 1153 550 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen tex Madurai. 1123, 1123 550 free shipping Tamil Nadu Pondicherry. 1123 இதோட கேட்லாக் நம்பர் 1123. 1144 இந்த கேட்லாக்கோட நம்பர் 1144. சாரீஸ் எல்லாமே சாரீஸ் சூப்பராக இருக்குங்க. டிஜிட்டல் டோலாஸ் இருக்குங்க. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் சாரீஸ். ஸோ பார்டர் என்ன வருதோ அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். 550 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen tex Madurai. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.